உதகையில் லட்சக்கணக்கான ரோஜா மலர்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள ரோஜா கண்காட்சி சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது.
வண்ணம் அழகால் அனைவர் மனதிலும் நிறைந்துவிட்ட ரோஜா மலர் ஒரே இடத்தில் திசையெங்கும் நிறைந்திருப்பது சுற்றுலா பயணிகளை மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் உள்ளது. கோடை விடுமுறையொட்டி உதகை தாவரவியல் பூங்காவில் 19வது ரோஜா கண்காட்சியை தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா தொடங்கி வைத்தார். ரோஜா கண்காட்சியின் சிறப்பம்சங்களாக 20,000 ரோஜாக்களை கொண்டு புறா வடிவமும் 16,000 ரோஜாக்களை கொண்டு தாய் மற்றும் குட்டி யானை உருவமும் அமைக்கப்பட்டது. இதேபோல் மான், புலி, பாண்டா கரடி, காட்டு எருமை, ஆந்தை போன்ற பல உயிரினங்களின் அலங்காரங்களும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது.
மதர் அண்டு பேபி எலிஃபண்ட் அது இருக்குது. பாண்டா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that பார்த்தீங்கன்னா மான் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் வந்ததுக்கு நாங்கள் ஏமாறல, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்ததுக்கு like white and red rose காம்பினேஷன்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்குது.
வன உயிரினங்களை பாதுகாப்போம் என்ற கருத்தினை பிரதிபலிக்கும் வகையில் ரோஜா கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. குடும்பத்துடன் வந்து சுற்றுலா பயணிகள் ரோஜா மலர்களை கண்டு பரவசமடைந்தனர். சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் என பல வண்ணங்களில் சுமார் 1 லட்சம் ரோஜாக்கள் நிறைந்து காணப்பட்டது. சுற்றுலா பயணிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
ரோஸ் ஷோக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அதுவும் இவங்க வந்து சேவ் வைல்ட் அனிமல்ஸ் பற்றி போட்டிருக்காங்க. பேர்ட்ஸு, எலிஃபெண்ட்டு, பாண்டா, அவுல் எல்லாம் நல்லா ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. ரோஸில் நாங்கள் எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்கன்ட்டு. People are enjoying it.
நிறைய ரோசஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. எலிஃபென்ட், டைகர், அப்புறம் நிறைய இதெல்லாம் பண்ணி பறவைலாம் பண்ணியிருக்காங்க. நிறைய இதெல்லாம் பாட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நிறைய ஃப்ளார்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் எல்லாமே ரோசஸ் வச்சு மட்டும் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப நிறைய நல்லா இருக்குது. க்ரௌட்ஸ் நிறைய பேர் வராங்க, வந்துட்டு போயிட்டுருக்காங்க.
10 நாட்கள் நடைபெறும் ரோஜா கண்காட்சியில் முதல் நாளிலேயே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்ஃபி எடுத்து உற்சாகமடைந்தனர். sun news செய்திகளுக்காக செய்தியாளர் சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.